அமேசான் பிரைமில் நல்ல ஒரு காமெடியான ஒரு 18+ கண்டென்ட் உள்ள ஒரு வெப் சீரிஸ் ஒன்று இருக்குது. வெப் சீரிஸ்னால் நம்ம பீஸ் மேக்கர்னு ஒரு வெப் சீரிஸ். இல்லை ஜான்சினா ஹீரோவாக நடிச்சிருவாங்க. டிசி காமிக்ஸோட அந்த வெப் சீரிஸ் இது. வெப் சீரிஸை பார்க்கும்போது நமக்கு ஒரே பக்கம் ஒரு நம்ம பாய் சீரிஸ் பார்த்தா எப்படி இருக்கு அப்படி. ஆனால் அதில் எல்லாமே ஓப்பனாகவே சொல்லியிருப்பானுங்க. வார்த்தை பேசுகிற விதமாக எல்லாமே ஓப்பனாகவே காமிச்சிருப்பாங்க. பாய் சீரிஸோடு பார்க்கும்போது நமக்கு அது மேலோட்டமாக மறைச்சிருப்பாங்க. ஆனால் இதில் முழுக்க முழுக்க ஓப்பனாகவே பேசியிருப்பாங்க. அதனால அந்த குழந்தைகள் யாருமே இந்த வெப் சீரிஸை பார்க்க வேணாம். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விளக்கமாறு தடி கன்ஃபார்மு. சீசன் ஃபஸ்ட்டில் வந்து மொத்தம் 1லேருந்து 8 வரை எபிசோடு இருக்குது. எல்லாமே எல்லா எபிசோட்லேயும் ஒரே கெட்ட வார்த்தையாக தான் பேசி வச்சிருப்பானுங்க. ஆனால் தமிழ் டப்பிங்கில் ஓரளவுக்கு கொஞ்சம் போட்டு சமாளித்து வச்சிருக்கானுங்க. ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கிலீஷில் பார்த்தோன்னா ஏகப்பட்ட கெட்ட வார்த்தையை போட்டு வச்சிருக்கானுங்க. இது ஒரு என்ன ஒரு கதைன்னா, நம்ம பீஸ் மேக்கரான நம்ம ஜான்சினா வந்து ஒரு பட்டர்ஃப்ளை ப்ராஜெக்டை வந்து அவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்ட் அவருக்கு எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் நீ இதை பண்ணு அது பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னடா பண்ணனே, யாரடா கொல்லணும் அப்படின்னு ஒரு பக்கம் அவரே ஒரு பக்கம் டென்ஷன் ஆன அளவுக்கு இது என்ன ப்ராஜெக்ட்டு, என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுதுன்னு ஒரு பக்கம் கேட்குறாப்புல. அந்த இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் வைக்க மாட்டேன்னு ஒரு பக்கம் அவங்க அந்த அந்த ப்ராஜெக்டோட ஹெட்டு வந்து சொல்லிடுறான். எதுவுமே தெரியாத நம்ம ஜான்சினா இந்த டீமெல்லாம் வச்சு என்ன பண்ணாப்புல, இந்த டீமை வச்சு அவர் என்ன பண்ணாப்புல, இதோ கான்செப்டை போட்டு வச்சிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பட்டர்ஃப்ளை என்ன என்ன அப்படின்னு ஜான்சினா ஒரு பக்கம் கண்டுபிடிக்கிறாப்புல. இது பார்க்கறதுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு தரமான ஒரு ஃபன்னியான என்டர்டைன்மெண்ட்டாக அந்த ஒரு வெப் சீரிஸ் இருக்குது. நமக்கு ஸ்டார்டிங்கில் நம்ம ஃபஸ்ட் எபிசோடு என்ன ஒரு மாதிரியாக போகுது அப்படின்னு பார்த்தா, செகண்ட் எபிசோட்லேருந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே கனெக்ட் ஆகுது. ஏன்னா நம்ம வெப் சீரிஸை பார்க்கும்போது நம்ம ஜான்சினால இருந்து ஒரே காஸ்டியூமாக தான் போட்டு வச்சிருப்பாப்புல. எல்லா டைலாக்ல இருந்து எல்லாமே நமக்கு பார்க்குறதுக்கு அசிங்கப்படியாகவும் இருக்குது. ஆனால் ஏகப்பட்ட கேரக்டர் நடிச்சிருக்கேன். அந்த ஏகப்பட்ட கேரக்டர் நமக்கு பார்க்கும்போது ஒரே சிரிப்பு மலையாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே எப்படி சொல்கிறது, எல்லாம் மூளை இருக்கா அப்படின்னு நமக்கே தோணும். கண்டிப்பாக சொல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபன்னியான ஒரு 18+ கண்டென்ட்டான ஒரு வெப் சீரிஸு சீசன் 1 தாறுமாறான ஒரு வெப் சீரிஸாக தான் இருக்குது. கண்டிப்பாக நம்ம எப்படி சொல்கிறது, மஸ்ட் வாட்சாக அந்த வெப் சீரிஸை பார்க்கலாம். இந்த சூப்பர் ஹீரோ எல்லாத்துக்கும் நான் தான் டாப்பு, வேறு எவனுமே கிடையாது, யாரோ ஒழுங்கு கிடையாது, இல்லை நான் மட்டும்தான் நல்லவன் அப்படின்னு வந்து நிரூபிப்பாப்புல. ஆனால் இது லாஸ்ட் எபிசோடில் ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று வச்சுருப்பானுங்க. அதான் தாறுமாறாக ஒரு ட்விஸ்ட்டாக ஒன்று இருக்கும். வெப் சீரிஸை நமக்கு பார்க்கும்போது எப்படா இதுதான் எப்படி மதிக்கவே மாட்டாப்புல நம்ம சான்சினா. எவ்வளோ சூப்பர் ஹீரோ வந்தாலும் நீங்களாம் போடா டே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆட்டோ ஒரு பக்கம் போகிறதா இருக்கு. எல்லாமே நமக்கு பார்க்கும்போது அசிங்கப்படியாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வெப் சீரிஸ் தாறுமாறான ஒரு சீரிஸாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.